எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய ஸ்டாருடைய படம் ஒன்றா ரிலீஸ் ஆகுது, அதை எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கும்போது, ஆனால் அந்த இரண்டு ரசிகர்கள் அதை புரிஞ்சிக்காமல் அதை வந்து ஒரு சர்ச்சையாக கொண்டு போகிறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த ரேஸில் வந்து petta வந்து தொடர்ந்து முன்னேறி போயிட்டே இருக்குது அப்படி தான் தெரியுது. ஏன்னா petta ஃபஸ்ட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணாங்க, மோஷன் போஸ்டர் அவங்க தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிங்கிள் ட்ராக்கும் அவங்க தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அதற்கு பிறகு ட்ரைலர் டீசர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ட்ரைலர் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் viswasam பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கொஞ்சம் பின்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. கடைசியாக விஸ்வாசத்துடைய ட்ரெய்லரும் வந்துச்சு. இப்போ என்னென்னா petta படத்துடைய ட்ரெய்லர் வரும்போது ஜனவரி பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் விஸ்வாசத்துடைய ட்ரெய்லரில் pongal two thousand nineteen அப்படின்னு தான் அறிவிச்சிருக்காங்க. அதனால் ரெண்டு படமும் இப்போ ஒரே நாளில் வருமா இல்லை viswasam பதினாலாம் தேதி வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதற்குள்ளே சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா விவாத நிகழ்ச்சி மாதிரி பண்ணி petta படத்துக்கு வந்து தேட்டரே கிடைக்கல, எல்லாத்தையும் விஸ்வாசமே புக் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயங்களை பரப்புகிறாங்க. ஆனால் இதை திருப்பூர் சுப்பிரமணியம், அபிராமி நா ராமநாதன் இவங்கெல்லாம் வந்து ஜாம்பவான்ஸ், அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரெண்டு படமும் ஒரே நாள் வரது தான் எங்களுக்கு மகிழ்ச்சி, அப்படி இருந்தால் தேட்டர்லாம் திருவிழாவாக இருக்கும், அதை தான் நாங்கள் விரும்புகிறோம், எங்களுக்கு வந்து ரெண்டு படத்தையும் நாங்கள் ஈக்குவலாக தான் பார்ப்போம், தேட்டரை வந்து சரிவிகிதமாக பிரித்து கொடுப்போம் அப்படின்னு நியாயமாக பேசுகிறாங்க. ஆனால் சில என்ன பண்ணுறாங்கன்னா petta படத்துக்கு தேட்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்புகிறாங்க. அது என்ன காரணம் அது அப்படி இன்னும் தெரியல. இன்னொன்று பார்த்தோன்னா இந்த petta படம் வந்து அஜித்துக்கு போட்டியாக வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இது ரஜினிகாந்த் படம், கிட்டத்தட்ட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனது பாட்ஷா தான். அதுக்கப்புறம் ஒரு லாங் கேப்பில் ரஜினிகாந்த் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இதை rajini ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஏன்னா பொங்கல் லீவுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல். ஒரு நாலு நாள் லீவு, ஒரு முன்ன ஒரு ரெண்டு பின்ன ரெண்டு, ஒரு பத்து நாள் இருக்கும். அதில் ஒரு rajini படம் வருதுன்னா ஜாலியாக பார்க்குறது தான் நிறைய பேருடைய விருப்பமாக இருக்கும். அதை கெடுக்கிற மாதிரி பேட்டைக்கு வந்து தேட்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான நியூஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ரேஸில் இப்போ வரைக்கும் petta தொடர்ந்து முன்னேறி போயிட்டு இருக்கிறது தான் நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.